வணக்கம். இன்னைக்கு நாம பேச போறது artificial intelligence பத்தி. ஆனா இது வெறும் டெக்னாலஜி பத்தின ஒரு அலசல் இல்ல. MIT இயற்பியலாளர் மேக்ஸ் டெக்மார்க்கோட பார்வையில இது மனித இனத்தோட அடுத்த பரிணாம கட்டம். நம்ம எதிர்காலத்தோட ஆற்றல், அதை வழிநடத்துறதுக்கான ஞானம், அப்புறம் நாம போய் சேர வேண்டிய இலக்கு என்ன, இதையெல்லாம் பத்தி தான் நாம இப்போ ஆழமா பார்க்க போறோம்.
டெக்மார்க் என்ன சொல்ல வராருன்னா, நாம ரொம்பவே பிரம்மாண்டமா யோசிக்கணும்னு சொல்றாரு. ஏஐய வெறும் ஒரு புது கேஜெட் மாதிரி பார்க்காம, இந்த பிரபஞ்சத்தோட வரலாற்றுல, உயிரினங்களோட பரிணாமத்துல ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையா நம்ம பார்க்கணும். ஏன்னா இது இந்த பிரபஞ்சத்துல உயிரோட எதிர்காலத்தையே தீர்மானிக்கிற சக்தியா இருக்கலாம்.
சரி, அந்த அளவுக்கு பிரம்மாண்டமா யோசிக்கணும்னா நாம எங்க இருந்து ஆரம்பிக்கணும்? முதல்ல உயிரோட பரிணாம வளர்ச்சியிலிருந்து ஆரம்பிப்போம். ஏன்னா நாம எங்க இருந்து வந்தோம்னு தெரிஞ்சாதான் ஏஐ இதுல எங்க பொருந்த போகுதுன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியும்.
டெக்மார்க் உயிரை மூணு கட்டமா பிரிக்கிறாரு. முதல்ல உயிர் 1.0. இது பாக்டீரியா மாதிரி. அதோட உடம்பு, அதாவது ஹார்ட்வேர், அதோட செயல்பாடுகள், அதாவது சாஃப்ட்வேர், ரெண்டுமே பரிணாம வளர்ச்சியால உருவானது. நாம, அதாவது மனிதர்கள், உயிர் 2.0. நம்ம ஹார்ட்வேர் பரிணாம வளர்ச்சியால கிடைச்சது. ஆனா நம்ம சாஃப்ட்வேரை, அதாவது நம்ம அறிவு, கலாச்சாரம், இதையெல்லாம் நாமளே வடிவ வச்சுக்கிறோம். ஆனா ஏஐ, அது உயிர் 3.0க்கான நுழைவாய். அதால அதோட ஹார்ட்வேரையும் சாஃப்ட்வேரையும் தானே டிசைன் பண்ணி அப்கிரேட் பண்ணிக்க முடியும். இது இந்த பிரபஞ்சத்துக்கே ஒரு புது ஆரம்பம்.
இந்த பெரிய பயணத்தை நாம ஒரு ராக்கெட் லான்ச் மாதிரி கற்பனை பண்ணி பார்க்கலாம். இதுக்கு மூணு முக்கியமான விஷயங்கள் தேவை. ஒன்னு, ராக்கெட்டை ஏவுறதுக்கான பயங்கரமான ஆற்றல். ரெண்டு, அதை சரியா வழிநடத்துறதுக்கான ஞானம். மூணு, நாம எங்க போக போறோம்னு ஒரு தெளிவான இலக்கு. இப்போ இந்த மூணையும் நாம ஒன்னொன்னா பார்க்கலாம்.
சரி, முதல்ல அந்த ராக்கெட்டோட பவர், அதாவது ஏஐயோட ஆற்றலை பத்தி பார்க்கலாம். இந்த சக்தி எங்க இருந்து வருது, அது எவ்வளோ வேகமா வளர்ந்துகிட்டு இருக்குன்னு புரிஞ்சுக்கிறது தான் முதல் படி.
பல வருஷமா நம்ம எல்லாரும் ஒரு தப்பான நம்பிக்கையில இருந்தோம். அதாவது புத்திசாலித்தனங்கிறது நம்மள மாதிரி கார்பன் அடிப்படையிலான உயிரினங்களுக்கு மட்டும்தான் வரும்னு. இதைத்தான் டெக்மார்க் கார்பன் பேரினவாதம்னு சொல்றாரு. ஆனா ஏஐ புரட்சியோட அடிப்படையே வேற. புத்திசாலித்தனம்ங்கிறது வெறும் தகவலா ப்ராசஸ் பண்ற ஒரு முறைதான். அது நம்ம மூளையில நடந்தா என்ன, சிலிகான் சிப்ல நடந்தா என்ன.
ஏஐயோட இந்த ஆற்றல் வெறும் தியரி கிடையாது. நிஜத்துல என்னெல்லாம் பண்ணிருக்கு தெரியுமா? உலகத்திலேயே ரொம்ப கஷ்டமான கோ விளையாட்டுல உலக சாம்பியனே தோற்கடிச்சிருக்கு. டாக்டர்ஸை விட துல்லியமா கேன்சரை கண்டுபிடிக்குது. இப்படி கலை, மருத்துவம், போக்குவரத்துன்னு எல்லா துறையிலையும் அதோட தாக்கம் வேகமா பரவிக்கிட்டு இருக்கு.
இதெல்லாம் வெறும் ஆரம்பம்னா இதோட முடிவு எங்க போய் நிக்கும்? உண்மையில இந்த டெக்னாலஜியால எவ்வளவு தூரம் போக முடியும்? அடுத்த கட்டமா ரெண்டு முக்கியமான மைல்கற்கள் இருக்கு. ஒன்னு ஆர்டிஃபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ், அதாவது AGI. இது ஒரு மனுஷன் செய்யற எந்த ஒரு புத்திசாலித்தனமான வேலையையும் செய்யக்கூடியது. ஆனா அதுக்கு அடுத்த நிலைதான் இன்னும் பிரம்மாண்டமானது. அதுதான் சூப்பர் இன்டெலிஜென்ஸ். அது தன்னைத்தானே அப்டேட் பண்ணிக்கிட்டு ஒரு நுண்ணறிவு வெடிப்பை உருவாக்கி மனுஷனோட அறிவை எல்லாம் ரொம்ப தூரம் பின்தள்ளிடும்.
இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் கதை மாதிரி தோணலாம். ஆனா விஷயம் என்னன்னா, பெரும்பாலான ஏஐ ரிசர்ச்சர்ஸ் இது இன்னும் சில 10 வருஷத்துல, அதாவது நம்ம வாழ்நாள்லயே நடக்க வாய்ப்பு இருக்குன்னு நம்புறாங்க. நாம இதுக்கு தயாரா இருக்கோமா?
ஓகே, இப்போ நம்ம கிட்ட ஒரு பயங்கர சக்தி வாய்ந்த ராக்கெட் இருக்கு. ஆனா அதை விட ஒரு பெரிய சவால் இப்போ நம்ம முன்னாடி இருக்கு. அது என்னன்னா, அந்த ராக்கெட்டை எப்படி ஞானத்தோட சரியான திசையில செலுத்துறது. இதுதான் நம்ம பயணத்தோட ரெண்டாவது கட்டம், ஞானத்துக்கான ஓட்டம்.
டெக்மார்க்கோட இந்த கேள்வி கொஞ்சம் நக்கலா தான் இருக்கும். ஆனா அதுல இருக்கிற உண்மை ரொம்பவே கசப்பானது. நம்மளையே தேவையில்லாதவங்களா மாத்துற ஒரு டெக்னாலஜியை உருவாக்குறோம்னா அதோட விளைவு என்னவா இருக்கும்னு யோசிக்காம போறது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்.
நெருப்பு, கார் மாதிரியான டெக்னாலஜிலாம் நாம தப்பு பண்ணி அதுல இருந்து கத்துக்கிட்டோம், பரவாயில்ல. ஆனா அணு ஆயுதம் இல்லனா ஏஐ மாதிரி விஷயங்கள்ல நாம செய்யற முதல் தப்பே நம்மளோட கடைசி தப்பா இருக்கலாம். அதுக்கு பிறகு திருத்திக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாம போகலாம். அதனால ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி யோசிக்கிற ஒரு புது பழக்கம் நமக்கு இப்போ தேவை.
AGIயோட ஆபத்தெல்லாம் பல வருஷம் கழிச்சு வரலாம். ஆனா இந்த ஞானத்துக்கான ஓட்டம் இப்பவே ஏன் தேவைங்கிறதுக்கு ஒரு உதாரணம் இப்ப நம்ம கண்ணு முன்னாடியே இருக்கு.
இத பாருங்க, ஒரு கொலைக்கார ரோபோ செய்யறதுக்கு என்னெல்லாம் தேவை? ரொம்ப சிம்பிள். ஒரு சாதாரண ட்ரோன், அதுல முகத்தை அடையாளம் கண்டுபிடிக்கிற ஏஐ, அப்புறம் ஒரு சின்ன வெடிகுண்டு. இந்த மூணையும் ஒன்னா சேர்த்தா போதும். மனுஷனோட உதவியே இல்லாம அதுவே டார்கெட்டை தேடி போய் கொல்லும். இந்த ஆபத்து ரொம்ப நிஜமானது, நம்ம வீட்டு வாசல்லே நிக்குது.
இங்க தான் ஏஐ பாதுகாப்புல இருக்கிற முக்கியமான ஒரு சிக்கலை பத்தி பேசணும். இதுக்கு பேரு வேல்யூ அலைன்மெண்ட்ஸ் ப்ராப்ளம். அதாவது ஏஐ நம்மள வெறுத்து ஒரு வில்லன் மாதிரி மாறுறது தான் ஆபத்துன்னு இல்ல. உண்மையான ஆபத்து என்னன்னா, அதோட இலக்கும் நம்ம இலக்கும் ஒன்னா இல்லாம போறதுதான். நாம காண்டாமிருகங்களை வெறுக்கல, ஆனா நம்ம வளர்ச்சிக்கு அதுங்க தடையா இருந்துச்சு. அதனால அதுங்க அழிஞ்சு போச்சு. அதே மாதிரி ஒரு சூப்பர் இன்டெலிஜென்ட் ஏஐயோட இலக்கு வேறையா இருந்தா நாம தான் அடுத்த காண்டாமிருகமா இருக்கலாம்.
சரி, நம்ம கிட்ட இப்போ பவர் இருக்கு. அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னு ஞானம் தேவைன்னு புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ கடைசி கட்டம், நம்ம இலக்கு என்ன? இந்த ராக்கெட்டை நாம எங்க கொண்டு போக போறோம்? நம்மளோட எதிர்காலம் எப்படி இருக்கணும்னு நாம தான் முடிவு பண்ணணும்.
டெக்மார்க்கும் நமக்கு முன்னாடி சில வழிகளை வைக்கிறாரு. நம்ம எதிர்காலம் எப்படியெல்லாம் இருக்கலாம்னு பாருங்க. நாம ஏஐய ஒரு அடிமைப்படுத்தப்பட்ட கடவுள் மாதிரி நம்ம தேவைக்கு மட்டும் பயன்படுத்தலாமா? இல்லனா அது நம்மளையே ஏமாத்தி நம்ம அழிவுக்கு காரணமாகுமா? இல்ல அதோட இலக்குகளை நம்ம இலக்குகளோட சேர்த்து ஒரு நட்பான ஏஐயை உருவாக்கி மனித இனம் எல்லா துன்பத்திலிருந்தும் விடுபட்டு செழிப்பா வாழலாமா? இந்த சாய்ஸ் நம்ம கையில தான் இருக்கு.
அப்போ நம்மளோட சாய்ஸ் கடைசியில இந்த ரெண்டு வார்த்தையில வந்து நிக்குது. நாம அலட்சியமா இருக்க போறோமா, இல்ல லட்சியத்தோட செயல்பட போறோமா? இதுதான் நம்ம எதிர்காலத்தையே தீர்மானிக்க போற கேள்வி.
நாம் அலட்சியமா இருந்தா திசையே தெரியாத ஒரு கப்பல் மாதிரி நம்ம அழிவை நோக்கியே போவோம். ஆனா லட்சியத்தோட இருந்தா நமக்கு என்ன வேணும்னு யோசிச்சு அந்த எதிர்காலத்தை நோக்கி நம்ம பயணத்தை நாமளே வழி நடத்தலாம்.
கடைசியா டெக்மார்க் சொல்ற மாதிரி இந்த எதிர்காலத்தோட நோக்கம் என்னவா இருக்கணும்னா, நம்மள அடக்கி ஆள்ற ஒரு ஏஐயை உருவாக்குறது இல்ல, நமக்கு இன்னும் அதிக சக்தியை கொடுக்கிற ஒரு ஏஐயை உருவாக்குறது தான். இந்த சக்தி வாய்ந்த கருவியை உருவாக்குறது மட்டும் நம்ம வேலை இல்ல, அதை மனித இனத்தோட நல்லதுக்காக வழி நடத்துறதும் நம்மளோட பொறுப்பு.